வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். கனடாவில் தமிழர் இன அழிப்பு நினைவு தூபியை நிர்மாணிப்பதில் தான் எதிர்கொண்ட சவால்கள் குறித்து பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் நினைவு தூபி திறப்பு விழாவில் கருத்து வெளியிட்டுள்ளார். நாங்கள் தமிழர்கள் இன அழிப்பின் அளவை யாரும் மறக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என்று தெரிவிப்பவர்களுக்கு பிரம்டனில் இடமில்லை, கனடாவில் இடமில்லை, கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்கம் அபிவிருத்தி என்ற மாயை ஏற்படுத்தி பொதுமக்களை ஏமாற்றியமையினாலே இந்த முறை வடக்கு கிழக்கில் அவர்களுக்கு வாக்குகள் கிடைத்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். அதுடன் அனுரா அரசாங்கம் தொடர்பில் ஒரு வருடத்துக்குள்ளே மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது வேறு பிரதேசங்களைச் சேர்ந்த சுமார் 10 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதை தவிர்த்துவிட்டு கொழும்பில் தங்கியிருந்துள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. ஒரு சபையில் குறித்த ஒரு கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருந்தால் அந்த கட்சிக்கு நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய ஒரு உரிமை பொதுவாக இருக்கும். அந்த கோட்பாட்டுக்கு இணங்கி ஆதரவளிக்குமாறு தமிழ் கட்சிகளிடம் வினயமாக கோருவதாக தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தலைநகர் தமிழர்களின் கல்வி கட்டமைப்பு சிதைவதற்கு மாணவியின் அகால மரணம் காரணமாக அமைந்துவிடக்கூடாது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும். உண்மை வெளியே வர வேண்டும். ஆனால் கற்றலையும் கற்பித்தலையும் குறிக்கும் கல்வி என்ற கட்டமைப்பின் ஏணிகளான எங்கள் ஒட்டுமொத்த நல்லாசிரியர் சமுதாயத்தை அவமானம், அதிருப்தி, அதரியம், விருக்தி ஆகிய உணர்வலைக்குள் ஒருபோதும் தள்ளிவிடக்கூடாது என்று பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த மாணவி பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளமை தற்போது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த சிறுமியின் பெற்றோர் விசாரணையை மேற்கொண்ட போலீசாருடன் நேற்று பிரதமர் அலுவலகத்தில் விரிவான கலந்துரையாடலுக்காக பிரதமரை சந்தித்திருக்கிறார்கள். மின்சார கட்டணம் மற்றும் வெளியாட்களின் தலையீடு காரணமாக தனது தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய தான் முடிவு செய்துள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலப்பிட்டிய எரிசக்தி அமைச்சுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிய வருகிறது.
நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் கொத்மலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இறம்போடை கரண்டி எல்லை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 15ஆக உயர்ந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. வெளிமடை டயபரா பகுதியில் நேற்றிரவு தனியார் பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மாதுருவையா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான பெல் 212 உலங்கு வானூர்தியின் சிதைவுகளை கட்டுநாயக்கா விமானப்படை தளத்துக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டிருக்கிறது. விசாக பூரண தினத்தை முன்னிட்டு 388 கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக இலங்கையிலிருந்து சவுதி அரேபியாவை நோக்கி பயணிக்கின்ற முதல் ஹஜ் குழுவை வழியனுப்பும் நிகழ்வு இன்று அதிகாலை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்திய செய்திகளில் பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலில் இந்திய ராணுவத்துக்கு உதவ பஞ்சாப் மாநில சண்டிகார் பகுதியில் ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் மீண்டும் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 1999ஆம் ஆண்டு இந்திய பயணிகள் விமான கடத்தலின் மூளையாக செயல்பட்ட மசூத் அசாரின் மைத்துனரான முகமது யூசப் அசார் உட்பட இந்தியாவால் தேடப்படும் முக்கிய பயங்கரவாதிகள் 5 பேர் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் கொல்லப்பட்டிருப்பதாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் வலுத்து வருகிறது. அது பல்லாண்டு காணாத மோசமான மோதல் என்று பாகிஸ்தானிய மக்கள் கூறியிருக்கிறார்கள். இந்தியாவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது பாகிஸ்தான் படையினரின் பொறுப்பென்று அந்த நாட்டு தகவல் அமைச்சர் அதாவுல்லா தாரர் தெரிவித்திருக்கிறார். குடியிருப்புகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துவதாக வெளியான தகவலை அவர் மறுத்திருக்கிறார். இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுடன் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி ஆலோசனை நடத்தியிருக்கிறார். மேலும் பகல்காம் தாக்குதலை கண்டிப்பதாகவும் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதாகவும் அஜித் தோவாலிடம் வாங்கி தெரிவித்ததாக சீனா அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்திய மண்ணில் வருங்காலங்களில் மேற்கொள்ளப்படும் எந்தொரு பயங்கரவாத தாக்குதலும் இனி போராகவே கருதப்படும் என்று இந்தியா பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்ட சில மணி நேரத்தின் பின்னர் உடன்பாடு மீறப்பட்டதாக இரண்டு நாடுகளும் பரஸ்பரமாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளன. பிந்தி கிடைத்த தகவல்களின்படி போர் நிறுத்தத்தால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையான ஜம்மு காஷ்மீரில் அமைதி நிலவி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் நள்ளிரவில் பாகிஸ்தான் எந்த தாக்குதலும் நடத்தாத நிலையில் அந்த பகுதி இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலையிட்டது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள காங்கிரஸ் உடனே நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வலியுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானுடனான சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட போதிலும் சிந்து நதிநீர் ஒப்பந்த நிறுத்தம் உள்ளிட்ட அந்த நாட்டுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் நேற்று தெரிவித்திருக்கின்றன.
இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியை ரஷ்யா வீழ்த்தியதின் 80வது ஆண்டு நினைவாக தலைநகர் மாஸ்கோவில் வெற்றி தின கொண்டாட்டம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றார்கள். இந்தியா சார்பில் மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹைதராபாத்தில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நேற்று மிஸ் வேர்ல்டு உலக அழகி போட்டி தொடங்கியுள்ளது. முதன்முறையாக தமிழ்நாட்டின் கல்வித்தரம் பற்றி ஆய்வறிக்கை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள கண்ணாடி பாலத்தை காண சுற்றுலா பயணிகள் குவிந்து வருவதால் முன்கூட்டியே அனுமதி சீட்டு வழங்கப்படும் என்று பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்திருக்கிறது. பிரபல தென்னிந்திய நடிகர் சூப்பர்கூட்டு சுப்பிரமணி நேற்று காலமானார். புற்றுநோய் காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானார். பரியேறும் பெருமாள், காலா, பிசாசு என பல்வேறுபட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு 12 ஆண்டுகளுக்கு பின் மாமல்லபுரம் அருகில் திருவிடந்தையில் இன்று நடைபெறுகிறது. உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி மாத பிரமோற்சவம் இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. புதிதாக தேர்வாகியுள்ள 14வது போப் லியோ தமிழ்நாட்டின் கொங்கு மண்டலம் பற்றியும் எமது மாநிலத்தின் பண்பாடு பற்றியும் பாரம்பரியம் பற்றியும் நன்கு அறிந்தவர் என்று பொள்ளாச்சி மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கம் விலை சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து 72,360 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாய் அதிகரித்து 9,045 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் போப் லியோ கத்தோலிக்க தேவாலயம் உலகின் இருண்ட இரவுகளுக்கு ஒளியூட்டும் என்று நம்புவதாக கூறியிருக்கிறார். பிரிட்டிஷ் பிரதமர் கியர் ஸ்டார்மர் உக்ரைனில் நிபந்தனையற்ற ஒரு மாத சண்டை நிறுத்தம் வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். எந்த நிபந்தனையும் இல்லாமல் 30 நாட்களுக்கு போர் நிறுத்தம் மேற்கொள்ள தயாராக இருப்பதாக உக்ரைனும் மேற்கத்திய நாடுகளும் அறிவித்திருக்கின்றன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைனுடன் நேரடி பேச்சு நடத்த அழைப்பு விடுத்திருக்கிறார். ரஷ்ய உக்ரைன் போர் தொடங்கி சுமார் 3 ஆண்டு ஆகிறது. முதல் முறையாக நேரடி பேச்சு நடத்த புட்டின் அழைப்பு விடுத்துள்ளார். வருகின்ற 15ஆம் தேதி இஸ்தம்புலில் சந்திக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வங்கதேச நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடை செய்து தற்போதைய இடைக்கால அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நைஜீரிய நெடுஞ்சாலையில் பயணிகள் மீது ஆயுத குழுவினர் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 30 பேர் உயிரிழந்து போனார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக்க இருப்பதாக மிரட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் கனடிய மாகாணம் ஒன்றின் மக்கள் அமெரிக்காவுடன் இணைய ஆதரவு தெரிவித்துள்ளதான செய்திகள் வந்துள்ளன. இன்று அமெரிக்காவிலும் ஜெர்மனியிலும் வேறு பல நாடுகளிலும் அந்நிய தினம் அனுசரிக்கப்படுகிறது. பிரான்சில் 25 மே 2025 ஞாயிறு தினத்தில் அந்நியர் தினம் கொண்டாடப்பட இருக்கிறது.
குடும்பத்தில் பெண்கள் பணச்சுமையை எளிதாக கையாள உகண்டாவில் ஒரு முயற்சியாக கோப்பி உற்பத்தி தொழிலில் அவர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். அவர்களுடைய சம்பளம் கணவர்கள் பெறும் சம்பளத்தை விட அதிகம் என்று தெரிய வருகிறது. இறந்தவர்களின் தங்கப்பற்களை சேகரித்து தங்க கட்டியாக மாற்றிய ஒருவர் பிரபலமாகியுள்ளார். தாய்லாந்தில் இறந்தவர்களின் சாம்பலில் கிடக்கும் தங்கப்பற்களை உருக்கி தங்க கட்டி செய்த ஒருவர் இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். குழந்தை பிறந்ததும் அதற்கு என்ன பெயர் சூட்டலாம் என்பதில் பெற்றோருக்கு பேரார்வம் ஏற்படுவது இயல்பு. பாரம்பரிய பெயர்களை சூட்ட விரும்புவோரும் உள்ளார்கள். வித்தியாசமான பெயர்களை தெரிவு செய்வோரும் இருக்கிறார்கள். சில பெயர்கள் எப்போதுமே மிக பிரபலமாக இருப்பதுண்டு. அமெரிக்காவில் 2 பெயர்கள் குழந்தைகளுக்கு தொடர்ந்து அதிகமாக சூட்டப்படுவதாக ஏபி செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. ஒஸ்கார் விருது பெற்ற அமெரிக்க திரைப்பட நடிகர் ரொபர்ட் டி நேரோ கான் பிரெஞ்சு திரைப்பட விழாவில் கௌரவ பல்ம்டோர் விருது பெற இருக்கிறார். வருகின்ற 13ஆம் தேதி அவருக்கு அந்த விருது வழங்கப்பட இருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நேற்று மாலை அமலுக்கு வந்த போர் நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து இந்த மாதத்திலே மீண்டும் இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தற்போது தொடங்கியுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறாதீர்கள் என்று விராட் கோலியிடம் முன்னாள் இந்திய வீரர் அம்பத்தி ராயுடு கேட்டுக் கொண்டுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற இருந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அறிவித்திருக்கிறது. ஈராக் அணி 40 ஆண்டுகளுக்கு பிறகு கால்பந்து உலகக்கோப்பையில் தகுதி பெறும் வாய்ப்புக்காக காத்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 336 ரூபாய் 20 சதம், இந்திய பிரமதியில் 96 ரூபாய் 10 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 298 ரூபாய் 75 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 39 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 359 ரூபாய் 23 சதம், இந்திய பிரமதியில் 102 ரூபாய் 67 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 397 ரூபாய் 47 சதம், இந்திய பிரமதியில் 113 ரூபாய் 60 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 214 ரூபாய் 33 சதம், இந்திய பிரமதியில் 61 ரூபாய் 26 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.